தேட்டர்ஸில் தமிழ் டப்பிங்கோட ரிலீஸ் ஆகியிருக்க மலையாள மூவி identity படம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். நடந்த ஒரு கொலைக்கு சாட்சியாக நம்ம ஹீரோயின் சொல்ல சொல்ல கொலையாளியுடைய உருவத்தை நம்ம ஹீரோ ட்ரா பண்ணுறாரு. ஆனால் பாதியிலேயே ட்ரா பண்ணுறதை நிறுத்திட்டு ஹீரோயினை போக சொல்லிடுறாரு. சரி, யாரை ட்ரா பண்ணியிருக்கிறாருன்னு பார்க்குறப்ப அங்கே ஒரு TWIST வருது. ஸோ இந்த ட்விஸ்ட்டால் அடுத்தடுத்து வெளிவரக்கூடிய உண்மைகள் என்னங்கிறத ஒரு த்ரில்லராக எடுத்துருக்கிறாங்க. ஒரு வழக்கமான த்ரில்லராக இல்லாமல் இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் டிசைனோட சூப்பராகவே கதையை ஸ்டார்ட் பண்ணாங்க. டொவினோ தாமஸோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்தது. மேக்கிங் அண்ட் பிஜிஎம் ரெண்டுமே இந்த படத்துடைய பிக் ப்ளஸ். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க சூப்பராகவே கொண்டு போயிருந்தாங்க. செகண்ட் ஹாஃபில் ஒரு கார் சேசிங் சீன் இருக்குது, ஏரோப்ளைன் சீக்வன்ஸ் இருக்குது. இந்த ரெண்டுமே சூப்பராக இருந்தது. எங்கே பிரச்சனை இருக்குன்னா நரேஷனில் ரொம்பவே கன்ஃபியூஸ் பண்ணுற அளவுக்கு எழுதியிருக்கிறாங்க. அதாவது முதல் பாதியை இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராகவும் செகண்ட் ஹாஃபை ஒரு ஆக்ஷன் த்ரில்லராகவும் எடுத்திருக்கிறாங்க. இந்த ஜானர் மாறுற அந்த குறிப்பிட்ட போர்ஷனை மட்டும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது, கதை எங்கேயுமே டைவர்ட் ஆகாமல் த்ரில்லர் மூடில் தான் போகும். ஆக்சுவலாக இது பாசிட்டிவான விஷயந்தான். ஆனாலும் ஒரு கட்டத்தில் கொஞ்சம் லூஸ் விடுங்கய்யா, மண்டை வலிக்குதுன்னு சொல்கிற அளவுக்கு நான் ஃபீல் பண்ணிட்டேன். ஹீரோ அண்ட் ஹீரோயின் ரெண்டு பேருமே படம் முழுக்கவே உருன்னு தான் இருப்பாங்க. இதெல்லாம் எப்படி எனக்கு நெகட்டிவாக மாறுச்சுன்னா படத்துடைய டியூரேஷன் தான் அதுக்கு காரணம். இதனால் அவங்க காட்டின த்ரில்லருமே எனக்கு டவுனான ஃபீல் வந்தது. ரெண்டேகால் மணி நேரத்துக்கு இதை கட் பண்ணி கொடுத்துருந்தா செம்ம கிறிஸ்பான த்ரில்லராக இந்த படம் வந்திருக்கும். படம் முழுக்க த்ரில்லர் அண்ட் ஆக்ஷன் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. மலையாளம் சினிமாவுக்கே உரித்தான சூப்பரான ஃபர்ஸ்ட் ஹாஃப், ஒரு நார்மலான குட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய செகண்ட் ஹாஃப். கண்டிப்பாக ஒன் டைம் இந்த படத்தை தேட்டரில் பார்க்கலாம். எயிட்டீன் ப்ளஸ் காட்சிகள்லாம் கிடையாது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.